கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் யாவருக்கும் நன்றியினை வாழ்த்துதனை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் இந்த உலகத்திலே அவர் ஒரு பெரிய தரிசனத்தோடு கூட தேவாதி தேவன் தன்னுடைய பிள்ளையை இந்த உலகத்துக்கு அனுப்பி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அனுப்பி இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு கூட எல்லாரும் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும், இந்த உலக வாழ்க்கையில பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி ஒரு பெரிய தரிசனத்தோடு கூட அந்த உலகத்திலே தன்னுடைய குமாரனை அனுப்பி உலகத்திலே பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் வியாதிகளிலிருந்தும் போராட்டங்களிலிருந்தும் பிசாசின் பிடிகளிலிருந்தும் கிடக்கின்ற ஜனங்களை விடுவிக்கக்கூடிய அந்த வல்லமையுள்ள தெய்வம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உலகத்துக்கு அனுப்பினார். கர்த்தருக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறேன். அவர் தான் என்னையும் ரட்சித்தார். என்னை தேடி வந்த இயேசு என் வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருந்த நாட்களிலே என்னை தேடி வந்து என்னை அபிஷேகம் பண்ணி அழைத்து ரட்சித்து அபிஷேகம் பண்ணி அவருடைய வல்லமையை கொடுத்து உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக தெய்வம் என்னை எடுத்து இந்த நாளில் பயன்படுத்தி கொண்டு வருகிறார். அந்த தரிசனத்தோடு கூட தான் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த ஊழியத்தை இன்று வட மாநிலங்களிலும் குறிப்பாக ஒடிசா, சத்தீஸ்கர், குஜராத், கேரளா, தமிழ்நாடு ஐந்து மாநிலங்களிலே நியூ லைஃப் கிறிஸ்டியன் மிஷன் என்ற ஆர்கனைசேஷன் மிஷினரிகளை அனுப்பவும் ஆலயங்களை கட்டவும் ஆதிவாசி மக்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை அறிவிக்கவும் அவர்களுடைய வாழ்க்கை காரியங்களிலே பின்தாங்கி கிடக்கின்ற ஜனங்களை எடுத்து அவர்களுக்கு உதவி செய்யவும் தேவன் எங்களை எடுத்து பயன்படுத்தி கொண்டு வருகிறார். இது ஒரு பெரிய ஒரு தரிசனமாக பெரிய ஒரு தரிசனமாக இன்றைக்கு நியூ லைஃப் கிறிஸ்டியன் மிஷன் செய்து கொண்டு வருகிறது.
என்னை ரட்சித்த ஆண்டவர், எனக்கு விடுதலை கொடுத்த ஆண்டவர், என்னை ஐஸ்வர்யனாக மாற்றின ஆண்டவரை உலகத்திற்கு நான் கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி தரிசனத்தோடு கூட இந்த மிஷன் ஆரம்பிக்கப்பட்டு முதலாவதாக மதுரை மாவட்டம் திருமங்கலம் தாலுகா தங்கலாச்சேரியிலே முதல் திருச்சபைகளை கட்டி உருவாக்கி அந்த பகுதியிலே ஒரு பதினைந்து கிராமங்களை தத்தெடுத்து அந்த பகுதியிலே சமூக சேவையும் ஆன்மீக சேவையும் செய்து கொண்டு வருகிறோம். அங்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த மிஷன் ஆனது, நியூ லைஃப் கிறிஸ்டியன் மிஷன் ஆனது, இன்றைக்கு வட மாநிலங்களிலே நான் ஏற்கனவே சொன்னது போல ஐந்து மாநிலங்களிலே ஆண்டவருடைய அருட்பணியை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். மிஷினரிகளை அனுப்பி கொண்டு வருகிறோம். இன்றைக்கு இந்த மிஷினரி இயக்கத்திலே பதிமூணு மிஷினரிகள் இணைந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல, வட மாநிலங்களிலும் மிஷினரிகளை அனுப்பி அங்கேயும் தேவனுடைய ஊழியத்தை சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த காலகட்டத்தில் அநேக ஸ்தாபனங்கள் இன்றைக்கு இயங்க முடியாத சூழ்நிலையின் மத்தியிலும் தேவாதி தேவன் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனத்தில் நாங்கள் ஜெபத்தோடு கூட தேவனை அண்டி தேவனை கரம் பிடித்து இன்றைக்கு அந்த ஊழியத்தை திறம்பட செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் இந்த மிஷினரி ஸ்தாபனத்திற்கு அநேக பங்காளர்கள் தேவை. இந்த மிஷினரிகளை தாங்கவும் மிஷினரியுடைய தேவைகளை சந்திக்கவும் ஆலயம் இல்லாத இடங்களிலே ஆலயங்களை கட்டவும் ஆதிவாசி மக்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை அறிவிக்கவும், அது மாத்திரமல்ல அவர்களுக்கு பொருளாதாரத்திலும் படிக்க ப கல்வி காரியத்திலும் சமூக காரியத்திலும் அவர்களை நல்வழிப்படுத்தி அவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் தேவனை அறிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கிறது. நியூ லைஃப் கிறிஸ்டியன் மிஷன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே திருச்சபைகளை கட்ட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் மிஷினரிகள் இல்லாத இடங்களிலே மிஷினரிகளை அனுப்ப வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபித்துக் கொண்டு வருகிறோம். இது ஒரு தரிசனத்தோடு கூட ஏசாயா அறுபத்தி ஒன்று ஒன்றின்படி அந்த வசனத்தின்படி தேவன் தரிசனத்தை நிறைவேற்றிக் கொண்டு வருகிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து கட்டுண்டவர்கள், இருதயம் நொறுங்குண்டவர்கள், இருதயம் காயப்பட்டவர்கள், சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கும்படியாக இந்த நியூ லைஃப் கிறிஸ்டியன் மிஷன் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டு வருகிறது. அந்த தரிசனத்தோடு கூட பாரத்தோடு கூட நாங்களும் பல மாநிலங்களிலே மிஷினரி அனுப்ப வேண்டும் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டு வருகிறோம். இப்போ ஐந்து மாநிலங்களிலே மிஷினரிகளை அனுப்பி ஆலயங்களை கட்டி தேவனை நாங்கள் ஆராதித்து கொண்டு வருகிறோம். மிஷினரிகளும் திறம்பட ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறார்கள். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை உங்களுடைய உதாரத்துவமான உதவிகளை நாங்கள் ஜெபத்தோடு கூட நாடுகிறோம். நீங்கள் கர்த்தருக்கு சித்தமானால் இந்த ஊழியத்தை தாங்க, இந்த ஊழியத்திற்கு வெளிநாட்டிலிருந்து எந்த ஒரு உதவித்தொகையும் நாங்கள் வாங்குவதில்லை. தமிழ் இந்தியாவில் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் ஜெபத்தோடு கூட ஒரு சிறிய காணிக்கை அனுப்பி இதை தாங்கி கொண்டு வருகிறார்கள். இந்த நியூ லைஃப் கிறிஸ்டியன் மிஷனோடு கூட நீங்கள் இணைந்து மிஷினரி தரிசனத்தின் ஊழியத்தில் இணைந்து நீங்கள் மிஷினரிக்கு உதவி செய்ய விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களை தொடர்பு கொண்டு இந்த ஊழியத்தை தாங்கும்படி உங்கள் அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.